Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் உங்களை நான் பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, ஆறு மாதங்கள் நம்மளை விட்டு ஓடி போயிடுச்சு இல்லையா? எவ்வளோ சீக்கிரமாக இந்த வருஷத்தை தொடங்கி ஏறக்குறைய ஆறு மாத காலங்களை நம்ம கடந்து வந்துட்டோம் இல்லையா? இவை எல்லாமே அவரோட சுத்த கிருபை தான். நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபையா இருக்குது இல்லையா? ஏழாவது மாதத்தின் இந்த முதலாம் தேதியில தேவன் நம்மோட பேசும்படியா வந்திருக்காரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் உங்களோட நீ இடைப்பட போகிறார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த செய்திக்காக ஆயத்தமாக வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோட பேச போகிறாராம். எல்லாரும் சேர்ந்து ஒரு விசை கூட கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரத்துல கேட்போமா? ஆண்டவரே, பழையவெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த புதிய மாதத்துல இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எல்லா தேவையும் கர்த்தர் சந்திங்க ஆண்டவரே என்று சொல்லி என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? கண்களை மூடுவோம். துதிகள் மத்தியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த அருமையான மன மகிழ்ச்சி இந்த காலை வேளைக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அந்த ஏழாவது மாதத்தின் முதல் நாள் ஜூலை மாதத்தை கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சு கொடுங்க. நாங்கள் காத்திருக்கிறப்பா, நீங்க எங்களோட பேச போறீங்க. என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காய் ஜெபிக்கிறப்பா. இந்த நாளில் அவளோட பாரத்தோட, துக்கத்தோட, கண்ணீரோட உங்க சமூகத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்துல அவங்களை என்ன தேவை இருந்தாலும், என்ன எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பீராக. நீங்க அவரோட பேசுங்கப்பா. வேத வசனங்களால, வாக்குத்தத்தங்களினால இந்த பிள்ளைகளோட இருதயத்தில கர்த்தர் பேசும்படியா ஜெபிக்கிறோம். அடையாளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. உங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வேத புத்தகத்திலிருந்து வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். கர்த்தர் நம்மளோடு இடைப்பட போகிற சந்தோஷமா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. மனமகிழ்ச்சியின் நாளாய், மனமகிழ்ச்சியின் மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு வைக்க போகிறார். ஹல்லேலூயா. செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். செப்பனியா மூன்று பதினைந்து. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துல தீங்கான காரியங்கள், தீங்கை காணாதிருப்பாய், பார்க்க மாட்டேன். ஏனென்றால் உன் சத்துருக்களை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரா? விலக்கி இருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய சமூகத்துல நீங்கள் மனமகிழ்ச்சியா இருந்தாதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. துக்க முகத்தோடே இராதீங்க, கண்ணீரோட வந்து உட்காராதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல மனமகிழ்ச்சியாய் தேவனை ஆராதிக்க வாங்க. முதலாவது கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றுகிறார். அதாவது நம்முடைய ஆஹ் ஆக்கினைன்னு சொல்லும்போது நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல், நம்முடைய அக்கிரமங்கள், கோபங்கள், தாபங்கள், இவை எல்லாவற்றையும் அகற்றுகிறார். அது அகற்றப்பட்டாதான் சத்துருக்களை கிட்ட இருந்து நம்ம மேற்கொள்ள முடியும். அப்போ இங்க பாருங்க, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். ஆக்கினைகள், கோபங்கள், தாபங்கள், நம்முடைய பாவங்கள், இவை எல்லாவற்றையும் அகற்றி சத்துருக்களை விலக்குறார். நம்ம சத்துருக்கள் நம்மளை விட்டு விலகிட்டாவே நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தான். விசுவாசிங்க, ஆமேன்னு சொல்லுங்க. பாருங்க, கர்த்தர் இந்த நாள்ல இனி தீங்கு காண மாட்டேன், தீங்கான காரியங்கள் எல்லாம் நான் விலக்கிடுவேன், சத்துருக்களை நான் உன்னை விட்டு அகற்றி போடுவேன், அவர்களை நிர்மூலமாக்குவேன், அவர்களை உன் கண்கள் முன்னால் இருந்து துரத்தி விடுவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால சத்துருவாக இருக்கிற பிரச்சனையை குறித்து கலங்காதீங்க. இந்த மாதத்திலே தேவன் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்ய போறார். நம்பிக்கையோட இந்த மாதத்துல ஒரு ஒரு நிமிஷத்தையும் நீங்க வந்து அப்படியே ஆண்டோடைய சமூகத்துல சொல்லி சொல்லி நேரங்களையும் காலங்களையும் நீங்க தேவனுடைய சமூகத்துல செலவிடணும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, உங்கள் நடுவில் இருக்கிறார். என் தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார், உங்க கூடவே இருக்கிற நான் உன்னோட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். இந்த மாதத்துல மட்டும் அசட்டையா இருக்காதீங்க. கர்த்தர் சத்துருக்களை விலக்கினார்னா விலக்கினார் தான். நீ சத்துருவை நீங்க பார்க்க முடியாது. ஒருவரும் உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்க முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய சமூகம் இன்னைக்கு உங்க கூட இருக்க போது. ஏன்னா ஆக்கினையெல்லாம் அகற்றிட்டேன், உன் மேல இருக்கிற கோபதாபங்களாம் நான் எடுத்து போட்டேன் மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது கடந்து வந்திருக்கிறேன். இனி தீங்கானது ஒன்றும் உனக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போற. தீங்கு உங்களை அணுகாது, தீங்கு உங்களுக்கு எதுவுமே இனி தொடாது. ஆபத்துகள், விபத்துகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், உபத்திரவம் எல்லாவற்றையும் கர்த்தர் பாதுகாக்க போறார். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்த போகிறார். நான் உன்னோட கடந்து வர போகிறேன், நான் உன் நடுவில் இருந்து உனக்கு சகாயம் பண்ண போறேன். இஸ்ரவேலின் தேவன் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு உங்களுக்கு சொல்றார். விசுவாசிங்க, கர்த்தரால் மட்டும்தான் ஆகும். உங்களை ஆசீர்வதிக்க என் தேவனால மட்டும்தான் ஆகும். நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, என் தேவனால மட்டும்தான் முடியும். அதனால தீங்கை காண மாட்டேன் மகளே அப்படின்னு சொல்றாரு. உன் கண்களுக்கு முன்பாக அவ எல்லாவற்றையும் விலக்கி போடுவேன், நான் சத்துருக்களை நசுக்கி போடுறதை நீ பார்க்க போற. இனி ஒருவனும் உனக்கு முன்பாக எழும்பி நிற்பதில்லை. இந்த நாள் மட்டும் பட்ட கஷ்டங்கள், இந்த நாள் வரைக்கும் பட்ட துயரம், கண்ணீர் எல்லாம் உங்களை விட்டு இந்த மாத்திரம் நீங்க போகுது. பல நாள் பட்ட இன்னைக்கு பிரயாசத்துக்கு உண்டான பலனை நீங்க பார்க்க போறீங்க. ஏனென்றா ஆண்டவர் சொல்றார், தீங்கை நான் விலக்கிட்டேன்னா அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் உன்னை காணும்படியாய் செய்வேன். அல்லேலூயா. எனக்கு அருமையான தொடர்ந்து அந்த வசனம் நம்ம வாசிக்க போகிறோம். இன்னைக்கு இரு பதினேழாவது வசனத்தை நம்ம தொடர்ந்து படிப்போமா? உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். முதல்ல பாருங்க, நான் தீங்கை காணாதிருப்பேன் சொன்னா உன் நடுவில் இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உங்க நடுவுல இருக்கிறார். அது மாத்திரமே அவர் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. அவர் பராக்கிரமசாலியா இருக்கிறார், வல்லமை உள்ள தேவனா இருக்கார், நித்திய பிதாவா இருக்கார், சமாதான பிரபுவாய் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தில நடுவரா இருந்து கர்த்தர் நியாயத்தையும் நீதியும் செய்ய போகிறார். இந்த மாதத்துல அநியாயங்கள் எல்லாம் விலகி போகும். உங்களை அநியாயம் செய்கிறவர்கள், உங்களை அக்கிரமம் செய்கிறவர்கள் எல்லாரும் உங்களை விட்டு விலக்கி போடுவார். இனி சத்துருக்களை நீங்க காண்பதில்லை, அவர்கள் கண்களுக்கு முன்பாக நீங்க நிற்பதும் இல்லை, அவர்களை நீங்க பார்ப்பதும் இல்லை. ஏனென்றால் நான் நியாயம் செய்ய போகிறேன். நான் இன்னைக்கு வல்லமுள்ள தேவனா உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. வல்லமை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் ரட்சிக்கிறவரா இருக்கார், அதாவது பாதுகாக்கிறவர். நான் உன்னை விடுவிப்பேன், உன்னை நான் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்புங்க, தேவன் உள்ள தேவனை ஆராதிக்கிற நாம அவர் பேரில் விசுவாசித்தால் தான் அவருடைய மகிமையை நம்ம காண முடியும். நீங்க விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் வல்லமுள்ள தேவன், அவர் என்னை ரட்சிப்பார், அதாவது அவர் என்னை பாதுகாப்பார். எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் என் தேவன் என்னை ரட்சிப்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் உங்கள் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா. பாருங்க, நமக்கு எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை கொடுக்குறார். தீங்கை மட்டும் நீ பார்க்க மாட்டேன்னு சொல்றது இல்லை, இது எல்லாவற்றையும் ஆண்டவர் கம்பீரமாய் களி கூற பண்ண போறார். அதாவது களி கூற போறார். ஆண்டவரே உங்கள் பேரிலே சந்தோஷப்பட போறார். என் மகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், என் மகனை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு உங்கள் பேரிலே மகிழ்ந்து களி கூறும்படியாய் தேவன் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கை என்ற படகுல கர்த்தருக்கு இடம் கொடுங்க. அவர் உங்கள் நடுவிலே உலாவி வருகிற தேவன். நான் உலாவி வந்து உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், நீங்கள் என் ஜனமா இருப்பீங்க, நான் உன் தேவனா இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுறார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையை தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் இனி தீங்கை காணாதிருப்பா என்று சொன்ன தேவன் அவர் வல்லமையுள்ளவராக உங்களோடு இருக்கிறார், ரட்சிக்கும்படியாக காத்திருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் வல்லமையுள்ளவர், உங்கள் நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் வல்லமையுள்ளவர், ரட்சிப்பார். அவர் உங்கள் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறுவார். அவர் அன்பின் நிமித்தம் அவர் உங்கள் பேரிலே கம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் மகளே. நான் கரம் எடுத்து நடத்துகிற மாதம்தான். நான் உன் நடுவில் இருந்து உனக்கு சகாயம் பண்ண போறேன். என் நீதியின் வழக்கத்தில் நான் உன்னை தாங்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய நாமம் மாத்திரம் உயர்ந்திருக்கிறது. சத்துருக்களெல்லாம் விலக்கி சத்துருக்களின் சரி கட்டுதல்களை காண்கிற மாதம் தான் இந்த ஏழாவது மாதம். ஆமென். நிச்சயமா உங்கள் சத்துருக்கள் இனி யாரும் எழும்பி நிற்பதில்லை. அவர்களை முற்றிலும் நான் எரித்து போடுவேன், நசுக்கி போடுவேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. அடுத்ததாக இன்னொரு வசனத்தை நாம் படிப்போம். பத்தொன்பதாவது வசனத்தை நான் தொடர்ந்து படிக்கிறேன். இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். இப்ப புரியுதுங்களா? ஆண்டவர் எவ்வளவு தூரத்துக்கு நம்ம பேர்ல இன்னைக்கு பாசமா அன்பா இன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்றாருன்னு, அன்பின் நிமித்தம் களி கூறுவார் என்று சொன்னார்ல. இங்க என்ன செய்யறாராம்? உன் இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை துன்பப்படுத்தினார்களோ அவர்களால் என்ன செய்வார் ஆண்டவர்? தண்டனை தண்டிப்பேன். இன்னைக்கு விட்டுற மாட்டேன். உன் சத்துருக்களை விலக்கினார் அப்படின்னா நான் விட்டுற மாட்டேன். அவளுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். இந்த மாதத்திலே தண்டனை பெற்றுக்கொள்வாங்க. உங்களுக்கு விரோதமா இருந்த சத்துருக்கள், மனுஷர்கள் இல்ல சத்துருவா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவர்களை கர்த்தர் தண்டிக்கிறதை இந்த மாதத்திலே உங்க கண்கள் காண போகிறது. ஹல்லேலூயா. ஆவியானவர் இடைபடுகிறார். நிச்சயமாய் நான் உங்கள் மத்தியிலே கடந்து வருவேன். இனி நான் சத்துருக்கள் முன்பாக வெட்கப்படுத்த விட மாட்டேன். மகளை தலை குனிந்து போக நான் விட மாட்டேன். நான் உனக்கு முன்பாய் போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இனி நான் உன் மேலிருந்து எல்லா நுகத்தடியும் முறித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எல்லா அடிமை தனத்தை நான் விலக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் உன்னை மேற்கொள்வதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. அவர்களை உன் பாதத்தின் கீழாக நசுக்கி போடுவேன், அவர்களை தண்டிப்பேன். இன்னைக்கு தண்டனையை பெற்றுக்கொள்ள போறாங்க.
ஆண்டவர் கரத்துல தான் தண்டனை வரப்போகுது. நாம அவர்களை ஒண்ணும் செய்ய போறதில்ல. கர்த்தரே யுத்தம் பண்ணி இன்றைக்கு உங்களுக்கு முன்பாய் யுத்தம் செய்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறார். நீங்கள் சும்மா இருக்க போறீங்க. ஹல்லேலூயா. அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் செய்ய போற ரட்சிப்பை நீங்க பார்க்க போறீங்க. இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. உன் சத்துருக்களை நான் விலக்கி அவளை தண்டிப்பேன்னு ஆண்டவர் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம்னு ஒரு வார்த்தையை சொல்றார். விசுவாசிங்க, இனி ஒருவன் உன் முன்னால் நிற்பதில்லை. ஹல்லேலூயா. அடுத்தபடியாக ஆண்டவர் சொல்றாரு, நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். இன்னைக்கு ரட்சித்து தள்ளப்பட்டவனை நான் சேர்த்துக் கொள்வேன். இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய மகளே, நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். சத்துருக்கு தண்டனை, தள்ளப்பட்டிருக்கிற உங்களை நான் சேர்த்துக் கொள்வேன் என்று கர்த்தர் சொல்றார். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்ததாக பாருங்க, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். விசுவாசிக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் இந்த மாசத்துல கொடுக்க போறார். உங்களை குறித்து எல்லாரும் பேச போறாங்க. அந்த மகளா, அந்த மகனா, இது கர்த்தர் அவங்களோடு இருக்கிறார், கர்த்தர் தான் அவங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார், தேவனுடைய கரம் அந்த மகளோடு இருக்குது, அந்த மகள் தேவனுக்கு முன்பா நிக்கிறாங்க, அந்த மகன் கர்த்தருக்கு முன்பா நிற்கிறார் என்று இன்னைக்கு எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படும்படியா புகழ்ச்சியும் கீர்த்தியுமான வைப்ப. நீங்க வாழ்கிற இடத்துல, அந்த தேசத்துல, நீங்கள் குடிகொண்டிருக்கிற அந்த ஊர்ல உன்னை நான் புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வாக்குத்தத்தமானது நம்முடைய உயிர்ப்பிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்க தான் அந்த வசனங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். இந்த நாள்ல நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் இவை எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிப்பார். கர்த்தர் என் ஆக்கினைகளால் அகற்றி போட்டாரு, சத்துருக்களை விலக்கினாரு. இனி நான் தீங்கை காண மாட்டேன். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், என் நடுவில் இருக்கிறார் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நிச்சயமாய் முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் தள்ளப்பட்டவர்களே அல்ல. நான் உன்னை மூளைக்கு தலைக்கல்லா நிறுத்துவேன். நான் உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைப்பேன். எல்லா போராட்டங்களும் உன்னோட அகற்றி போடுவேன். மன கவலையோடு இருக்கிறீங்க, அந்த கவலையெல்லாம் தீர்ந்தது. இந்த மாதத்துல ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை நான் கொடுப்பேன். நம்பிக்கையோட ஒரு ஒரு நாளும் தேவனுடைய சமூகத்துல உட்காரு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தினம் மூன்று வேளை ஜெபம் பண்ணு. முழங்கால் படியிட கோபங்கள், தாபங்கள், எரிச்சல்கள், மனுஷன் மேல இருக்கிற பொறாமை எண்ணங்களை எடுத்து போடுங்க. இல்லைன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகளை எடுத்து போடுங்க. ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் பாவ அறிக்கை செய்து தேவனுடைய சமூகத்துல ஆசீர்வாதத்துக்காக கெஞ்சி ஜெபம் பண்ணு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவனுக்கு முன்பாக உத்தமனா நில்லுங்க, உத்தமியா நில்லுங்க. கர்த்தர் பார்த்து உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. தேவனுடைய கரம் உங்கள் மேல் இறங்கும்படியாய், அவர் உங்களை ஆக்கினைகளை விலக்கி முடியாய், சத்துருக்களை விலக்கி போட முடியாய், துன்மார்க்க ஜீவிதத்திலிருந்து வெளியிலே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிக்க முடியாய் ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுடைய எல்லா பாவ காரியங்களையும் கர்த்தர் கழுவி அகற்றினார். இன்றைக்கு தீங்கான காரியம் இனி உன்னை தொடாது மகளே. நான் எல்லாவற்றையும் விலக்கிறேன். இனி நீ தீங்கை காண மாட்ட. உன் வாழ்க்கையில இனி தீங்கான காரியங்களை பார்க்க மாட்டாய். உனக்கு அதிசயங்களை அற்புதங்களை நான் செய்வேன். உன்னை கரம் பிடித்து நான் நடத்துவேன். சத்துருக்களுக்கு நான் தண்டனை கொடுப்பேன். உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன். நீ வாழ்கிற தேசத்துல உன்னை நான் புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிங்க ஆமென் சொல்லுங்க.
நிரந்தரமான ஒரு வேலையை கர்த்தர் கொடுக்க போறார். உன் வியாபாரத்தை நல்லா ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறார். உன் தாய் தகப்பனோட சந்தோஷமா இருக்கும்படியா செய்ய போறார். வியாதியெல்லாம் உன்னை விட்டு விலக்க போறார். கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுக்க போறார். திருமணத்தை கர்த்தர் நடத்தி முடிக்க போறார். வீட்டை கர்த்தர் கட்டி கொடுக்க போகிறார். உங்களுக்கு தேவையான எல்லா பண உதவிகளும் பொருளுதவிகளும் மனுஷ தயவையும் கர்த்தர் இந்த மாத்திரை கொடுக்க போகிறார். காரணம், சத்துருக்களை கர்த்தர் விலக்கினார். இனி சத்துருவாய் யாரும் எழுப்பி நிற்பதில்லை. இன்னைக்கு தடையெல்லாம் உடைக்கப்படுது. ஜெபிக்கிற தடையெல்லாம் உடைச்சாச்சு. இனிமேல் ஜெபிக்கிறதுக்கு தடையே இல்லை, உபவாசிக்க தடை இல்லை, ஆலயத்துக்கு போறதுக்கு தடை இல்லை, ஆண்டவரை தேடுறதுக்கு எந்த வகையிலும் தடை இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பா என்று தேவன் ஒரு வசனங்களை சொல்லி உங்களை வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை ஆற்றி தேற்றுகிற தேவனா இருக்கார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய கரம் உங்களை நடத்த போகிறது. அவரே வந்து உங்கள் நடுவில வாசம் பண்ண போகிறார். புதிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறார். அது இப்பொழுதே நீங்க பார்க்க போறீங்க. இந்த மாதம் முழுவதும் ஒரு ஒரு நாளும் கர்த்தர் பொங்கி வழிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உன்னை கடன் கொடுக்கும்படியாய் செய்வார். நீ கடன் வாங்க மாட்ட. நீ கொடுக்கிற மகனாய் உன்னை மாற்றுவார். கொடுக்கிற மகனாய் மாற்றுவார். உன்னை இந்த தேசத்திலே நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புங்க, நிச்சயமாய் தேவனுடைய வார்த்தை இது, மனுஷனுடைய வார்த்தை அல்ல. கர்த்தர் தான் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ ஆவியான இடைப்படும் போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. நிச்சயமா இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. கர்த்தர் அவங்களை தொடுங்க. இனி தீங்கை காணாதிருப்பா என்று சொல்லியிருக்கீங்க. சத்துருக்களை அப்பா விலக்கினேன் என்று சொல்லியிருக்கீங்க அப்பா. இந்த வாக்குத்தத்தத்தை நான் நினைவு கூறுகிறோம். என் தேவன், இந்த மாதத்திலே பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா போராட்டமான சொல்ல எடுத்து போடுங்க, வியாதிகளை எடுத்து போடுங்க, வேதனைகள் எடுத்து போடு. யாரெல்லாம் இந்த நாள் உண்மையாக நோக்கி பார்க்கிறார்களோ, ஒரு மனதின் ஆவியோடு ஜெபிக்கிறார்களோ, உன் மேல் வல்லமை இறங்குவதாகப்பா. அவனோட மனக்கவலையெல்லாம் அகற்றி போடுங்க. சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. வாழ்க்கையில வெற்றி பெற்ற பிள்ளைகளா மாற்றுவீராக. எல்லாவற்றுக்கும் உம்மை முன்வைத்து ஆண்டவரே உங்கள்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. உன் கண்ணீரெல்லாம் துடைத்து போடுங்கப்பா. வேண்டிய பண உதவிகள், பொருளுதவி, மனுஷோட தயவை கொடுங்கப்பா. அநேகர் பண பிரச்சனை நிமித்தமா மனம் கலங்கி கொண்டிருக்கிறாங்கப்பா. வியாதி நிமித்தமா மனம் கலங்கி கொண்டிருக்கிறாங்கப்பா. வேதனை நிமித்தமா மனம் கலங்கி கொண்டிருக்கிறாங்கப்பா. அந்த கண்ணீரெல்லாம் என் தேவன் எடுத்து போடுங்க. ஒரு அற்புதத்தை இந்த பிள்ளைகளுக்கு செய்வீராக. உங்களுடைய வியாதிகளை அவங்கள்ட்ட நீங்குவதாக, அவங்களுடைய வேதனைகளை அவங்கள்ட்ட நீங்குவதாக. எல்லா கடன் பிரச்சனையும் தேவன் அகற்றி போடுவீராக. நிந்தைகள் அவமானங்களை எடுத்து போடுவீராக. குடும்பத்திலே சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுங்கப்பா. பிள்ளைகளை துதிக்கிற பிள்ளைகளா மாற்றும், கனப்படுத்துற பிள்ளைகளா மாற்றுங்க, உங்களை மகிமைப்படுத்துற பிள்ளைகளா மாற்றுங்க ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் கர்த்தர் ஆசீர்வதி. ஜூலை மாதம் முழுவதும் உடைய பிரசன்னம், உடைய கிருபை, உடைய மகிமை அந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே. எந்த வகையிலும் அப்பா அவர்கள் ஆண்டவரே மனம் கலங்காதபடி கர்த்தர் தீங்கெல்லாம் விலக்கி போட்டு நீங்க நடுவிலிருந்து வாசம் பண்ண முடியாது ஜெபிக்கிறப்பா. இந்த நாளுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஒரு ஒரு நாளும் அவங்களுக்கு உண்டான எல்லா தேவையும் தேவன் சந்திங்க. புதிய ஆசீர்வாதத்தையும் புதிய பலனையும் கர்த்தர் கட்டளையிட்டு நீங்க பாதுகாப்பா இருந்து அவர்களை வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறப்பா. தொடர்ந்து அவர்களை பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நிச்சயமாய் இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்காவது ஜெப உதவி தேவைப்பட்டால் என்னோடு கூட தொலைபேசியின் வழியாகவோ இல்லை நேரடியாகவோ எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.